Hi viewers, welcome to our channel. இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன ரெசிபி பார்க்க போகிறோன்னா, எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப பிடிச்ச ஒரு ஈவினிங் ஸ்நாக்ஸ், மாவு இல்லாமல் இன்ஸ்டண்ட்டாக paniyaram பண்ண போகிறோம். வாங்க எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். ஒரு மிக்சி ஜாரில் நாலுலேருந்து அஞ்சு பச்சை மிளகாய் சேர்த்துக்கலாம். கூடவே பொடி பொடியாக கட் பண்ண இஞ்சி துண்டு சேர்த்துட்டு அதை இந்த மாதிரி கொரகொரப்பாக அரைச்சிக்கலாம். தண்ணியெல்லாம் சேர்த்தாமல் கொரகொரப்பாக அரைச்சிட்டு இப்போ இது கூட ஒரு கப் அளவு ரவை சேர்த்துக்கலாம். ரவை கூடையே அரை கப் அளவு கோதுமை மாவு சேர்த்துக்கலாம். கோதுமை மாவு இல்லை மைதா மாவு எது வேணால் சேர்த்துக்கலாம். இப்போ இது கூட ஒரு கப் அளவு மோர் சேர்த்துக்கலாம். மோர் கொஞ்சம் புளிச்சிருந்தா நல்லாயிருக்கும், அதனால் புளிச்ச மோராக இருந்தாலும் பரவாயில்ல. இப்போ எல்லாத்தையும் மிக்சி ஜாரில் பாருங்கள் இந்த மாதிரி மாவை அரைச்சிக்கலாம். இப்போ இதை ஒரு பவுலுக்கு மாற்றிக்கலாம். ரொம்ப நைஸாகவும் அரைச்சிட வேண்டாம், பாருங்கள் ஓரளவுக்கு இருந்தால் போதும். பவுலுக்கு மாற்றிட்டு இப்போ இதுலேயே கொஞ்சமாக தண்ணி அலசி சேர்த்துக்கலாம். நல்லா கலந்து விடணும். இப்போ ரவை இருக்கு இல்லையா, அதனால கொஞ்சம் நல்லா கலந்து விட்டுடலாம். ரவையும் கோதுமாவும் நல்லா கலந்து வரணும். மிக்சிலேயே நல்லா நைஸாக அடிச்சிருக்கோம், இருந்தாலும் நல்லா கலந்து விட்டுக்கலாம் paniyaram ஊற்றுற பதத்துக்கு. மாவு அப்படியே இருக்கட்டும். இப்போ இதுக்கு தாளித்து கொட்டிக்கலாம். ஒரு கடாயில் ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்திட்டு எண்ணெய் நல்லா காஞ்ச உடனே கடுகு சேர்த்துக்கலாம். கடுகு நல்லா பொரிஞ்ச உடனே உளுத்தம்பருப்பு சேர்த்துக்கலாம். கூடவே கடலைப்பருப்பும் சேர்த்துக்கலாம். பருப்பு கொஞ்சம் கூடவே சேர்த்துக்கலாம், அப்போ தான் பணியாரத்துக்கு நல்லாயிருக்கும். இப்போ ரெண்டு காஞ்ச மிளகா கூட கொஞ்சம் கருவேப்பிலை எல்லாத்தையும் சேர்த்து பருப்பு நல்லா பொன்னிறமாக வர வரைக்கும் வறுத்து விட்டுட்டு இப்போ இது கூட பெரிய வெங்காயம் பொடி பொடியாக கட் பண்ணியிருக்கேன், அதையும் சேர்த்துக்கலாம். இப்போ வெங்காயத்தை நல்லா வதக்கணும். வெங்காயத்தை வதக்கி விட்டுட்டு இந்த தாளிப்புக்கு தேவையான அளவு மட்டும் கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கலாம். ஏன்னா மாவில் முதல்ல உப்பு போட்டிருக்கோம். எல்லாத்தையும் நல்லா கலந்து விட்டுறலாம். இருக்கட்டும், நல்லா ஆறட்டும். ஆறுனதுக்கப்புறமா இதை எடுத்து இந்த மாவு கரைச்சி வச்சுருக்கோம் இல்லையா, இது கூட சேர்த்துக்கலாம். புளிப்பாக மோர் சேர்த்து செய்கிறதுனால இந்த paniyaram ரொம்ப நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ அப்படியே எல்லாத்தையும் நல்லா கலந்து விட்டுறலாம். இது கூட வேணும்னா சின்ன சின்னதாக தேங்காய் பல் கட் பண்ணி போடுறதுன்னா போடலாம். இப்போ அடுப்பில் பணியாரக்கல் வச்சுருக்கேன். எண்ணெய் சேர்த்துக்கலாம். முதல்ல நல்லா காஞ்ச உடனே எண்ணெய் சேர்த்துட்டு ஒரு ஒரு குழியிலையாக எடுத்து மாவை ஊற்ற வேண்டியது, அவ்வளோதான். மாவு கரைச்சி வச்சதுக்கப்புறமா ஒரு பத்துலேருந்து பதினஞ்சு நிமிஷம் அப்படியே விட்டுருங்க. ஊறிச்சுன்னா நல்லா இருக்கும் சாஃப்டாக. இப்போ எடுத்து பார்க்கலாம். இன்னொரு பக்கம் திருப்பி விடலாம். ரெண்டு பக்கமே அப்படியே வேக வச்சு எடுக்கணும் பணியாரத்தை. ஈவினிங் டைம் குழந்தைங்க ஸ்கூல்லேருந்து வரும்போது செஞ்சு வச்சிங்கன்னா ரொம்ப என்ஜாய் பண்ணி சாப்பிடுவாங்க. அஞ்சே நிமிஷத்தில் பிளேட் காலி ஆயிரும்.
அவ்வளோதான், ரெண்டு பக்கம் நல்லா வெந்துருச்சு. இப்போ அப்படியே எடுத்துடலாம். பாருங்கள், paniyaram அப்படியே ரெண்டு பக்கம் வெந்து சூப்பராக வந்திருக்கு பாருங்கள். அவ்வளோதாங்க. இது கூட கார சட்னி தொட்டு சாப்பிட்டா ரொம்ப நல்லா இருக்கும். கார சட்னியோட ரெசிபி வந்து நான் அடுத்த வீடியோவில் உங்களுக்கு தரேன். இந்த ரெசிபியை நீங்களும் செஞ்சு பார்த்துட்டு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் தட்டி விட்டுருங்க. ஸோ நான் போடுற வீடியோ எதுவும் மிஸ் பண்ணாமல் பார்க்கலாம். Thanks for வாட்சிங்.